வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் tnpsc group four மற்றும் tnpsc group two முதல்நிலை தேர்வு தமிழ் தகுதி தேர்வு பாடத்திட்டத்தில் திருக்குறள் பகுதியில் ஊக்கமுடைமை அதிகாரத்தை பார்க்க போகிறோம். இது திருக்குறள் வரிசையில் மூன்றாவது அதிகாரம். ஏற்கனவே வந்து இரு அதிகாரங்கள் வந்து வீடியோவாக வெளியிடப்பட்டுள்ளன. அதனுடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் போய் பார்த்துக்கலாம். சரி நண்பர்களே, வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போவோம். ஊக்கமுடைமை அதிகாரத்தில் முதல் குறள், உடையர் எனப்படுவது ஊக்கம் அஃதிலார் உடையது உடையரோ மற்று. நண்பர்களே, உங்களுக்கு வந்து திருக்குறள் நினைவில் நிற்க நான் இருமுறை படிக்கிறேன். உடையர் எனப்படுவது ஊக்கம் அஃதிலார் உடையது உடையரோ மற்று. இப்போது திருக்குறளுக்கான பொருளை பார்க்காததுக்கு முன்னாடி நம்ம வந்து சொற்களுக்கான பொருளை பார்ப்போம். உடையர் அப்படின்னா உடையவர் என்று பொருள். அஃதிலார் அப்படின்னா அது இல்லாதவர். அதாவது அஃதில்லார் அப்படிங்கிறது தான் இடைப்போலியாக அஃதிலார் என்று இருக்கிறது. மற்று அப்படிங்கிறது அசைச்சொல். இப்போ வந்து குறளுக்கான பொருளை பார்ப்போம். ஊக்கம் உடையவரே உடையவர் என்று சொல்லப்படும் சிறப்புக்குரியவர். ஊக்கம் இல்லாதவர் வேறு எதை பெற்றிருந்தாலும் உடையவர் என்று சொல்லப்படும் சிறப்புக்கு தகுதி இல்லாதவர் ஆவார். அதாவது நண்பர்களே, ஒரு சிலர் வந்து நான் வந்து எல்லாத்தையும் பெற்றிருக்கிறேன் அப்படிங்கிறாங்க பார்த்தீங்களா. அவங்க வந்து எல்லாவற்றையும் பெற்றிருந்தாலும் அவங்கக்கிட்ட வந்து ஊக்கம், அதாவது தன்னம்பிக்கை என்னும் ஊக்கம் வந்து அவங்கக்கிட்ட இல்லைன்னா அவங்க வந்து எதை பெற்றிருந்தாலும் அவங்க வந்து இல்லாதவராகவே, அதாவது எதையுமே பெறாதவராகவே தான் கருதப்படுவார். அதுதான் வந்து இந்த குறள் வந்து கூறுகிறது. அதாவது உடையர் எனப்படுவது ஊக்கம், அதாவது உடையவர் எனப்படுவது ஊக்கம் உடையவர் ஆவார். அஃதிலார் அஃது இல்லாதவர், அந்த ஊக்கம் இல்லாதவர் வந்து உடையது, அந்த ஊக்கம் இல்லாதவர் வந்து எதை பெற்றிருந்தாலும் அதுதான் இந்த உடையது குறிக்கிறது. உடையரோ மற்ற அப்படின்னா உடையவர் என்று சொல்லப்படும் சிறப்பு தகுதிக்கு வந்து அவர் உடையவரா என்று வந்து இந்த சொற்பொருள் வந்து நம்மை கேட்பதாக இருக்கிறது. இப்போ இந்த திருக்குறள்லேருந்து எப்படி கேள்வி கேட்பாங்கன்னு ஒரு மாதிரி கேள்வி பார்ப்போம். எது உடையவரை உடையவர் என்று அழைக்கப்படும் சிறப்புக்குரியவர். அதாவது எது உடையவரே, செல்வமா, புகழா, பணமா, அறிவான்னு நமக்கு வந்து ஆப்ஷன் கொடுக்கலாம். எது உடையவர்னா ஊக்கமுடையவர் தான் உடையவர் என்று அழைக்கப்படும் சிறப்புக்குரியவர் ஆவார். இந்த குறள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறேன். இப்போ அடுத்த குறளுக்கு போவோம். இரண்டாவது குறள், உள்ளமுடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். மறுபடியும் படிக்கிறேன். உள்ளமுடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். நண்பர்களே, சொற்பொருளை பார்த்துருவோம். உள்ளம்னா ஊக்கம் நண்பர்களே, அதாவது ஊக்கமுள்ள உள்ளத்தை தான் உள்ளம்னு இங்கே குறிப்பிட்டிருக்காங்க. உடைமை அப்படின்னா நிலையான செல்வம். இங்கே முதல்ல இருக்கிற உடைமை வந்து இருப்பது என்ற அர்த்தம். இரண்டாவது இருக்கிற உடைமை வந்து அதாவது செல்வம் என்ற அர்த்தம். இங்கே பொருள் உடைமைனா பொருட்செல்வம் என்ற அர்த்தம். இப்போது குறளினுடைய பொருளை பார்த்துருவோம். ஊக்கமுள்ள உள்ளம் உடையதே நிலையான செல்வமாகும். அதாவது ஊக்கமுள்ள உள்ளம்தான் நிலையான செல்வமாகும். பொருட்செல்வங்கள் நிலைக்காமல் நம்மை விட்டு நீங்கிவிடும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்போ இந்த குறளிலிருந்து எப்படி கேள்வி கேட்கலாம்னு பார்த்தீங்கன்னா, நிலையான செல்வம் எதுன்னு கேட்டு சில ஆப்ஷன்களை வந்து கொடுக்கலாம். அந்த ஆப்ஷனில் வந்து ஊக்கம் இருக்கலாம். அப்படி இருந்தால் வந்து அதற்கான ஆன்சர் வந்து ஊக்கம். அதாவது நிலையான செல்வம் எதுன்னா ஊக்கம். இரண்டாவது கேள்வி, எச்செல்வம் நில்லாது நீங்கிவிடும்னு கேட்கலாம். பொருட்செல்வம், இது நமக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சதுதான். இப்போ இந்த குறள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறேன். இப்போ அடுத்த குறளுக்கு போவோம்.
மூன்றாவது குறள், ஆக்கம் இழந்தேம் என்று அல்லாவார் ஊக்கம் ஒருவந்தம் கைத்துடையார். ஆக்கம் இழந்தேம் என்று அல்லாவார் ஊக்கம் ஒருவந்தம் கைத்துடையார். அதாவது ஆக்கம் இழந்தோம் என்று வருந்த மாட்டார், ஊக்கம் ஒருவர் தம் கைப்பொருளாக உடையவர் அப்படிங்கிறது தான் இந்த குறளுக்கான பொருள். இப்போ சொற்பொருளை பாருங்கள். ஆக்கம்னா செல்வம், அல்லாவார் அப்படின்னா வருந்த மாட்டார், அல்லாவார் அப்படின்னா வருந்த மாட்டார் என்று பொருள். கைத்து அப்படின்னா நண்பர்களே கைப்பொருள் அர்த்தம். அதாவது கைத்து அப்படின்னா ஒரு தமிழ் வார்த்தை. அந்த கைத்து அப்படிங்கிறதுக்கான பொருள் வந்து கைப்பொருள் என்று அர்த்தம். இப்போ குறளுக்கான பொருளை பாருங்கள். ஊக்கத்தை தமது கைப்பொருளாக கொண்டவர் செல்வம் இழந்துவிட்ட காலத்திலும் இழந்தோம் என்று வருந்த மாட்டார்கள். அதாவது ஆக்கம் இழந்தேம் என்று அல்லாவார் ஊக்கம் ஒருவந்தம் கைத்துடையார். இப்போ இதிலிருந்து கேள்வி எப்படி கேட்பாங்கன்னா, ஊக்கமுடையோர் எது இழந்தோம் என்று வருந்த மாட்டார். மறுபடியும் படிக்கிறேன், ஊக்கமுடையோர் எது இழந்தோம் என்று வருந்த மாட்டார். ஆக்கம். ஆன்சர் வந்து ஆக்கம். நீங்கள் வந்து அதற்கு ஆன்சர் வந்து ஊக்கம்னு தவறாக பதிலளிக்கக்கூடாது. ஊக்கமுடையோர் வந்து ஆக்கம் இழந்தோம் என்று வருந்த மாட்டார். இப்போ இரண்டாவது கேள்வி, எதை கைப்பொருளாக கொண்டவர் ஆக்கம் இழந்தோம் என்று வருந்த மாட்டார்? மறுபடியும் படிக்கிறேன், எதை கைப்பொருளாக கொண்டவர்னா ஊக்கத்தை கைப்பொருளாக கொண்டவர் ஆக்கம் இழந்தோம் என்று வருந்த மாட்டார். இப்போ இந்த குறள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். இப்போ அடுத்த குறளுக்கு போவோம். இந்த அதிகாரத்தில் நான்காவது குறள், ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவிலா ஊக்கம் உடையான் உழை. அதாவது ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவிலா ஊக்கம் உடையான் உழை. ஆக்கம் வழிகேட்டு செல்லும் அசைவில்லா தளர்வில்லாத ஊக்கம் உடையானிடம் அப்படிங்கிறது தான் இந்த குறளுக்கான பொருள். இப்போ இதனோட சொற்பொருள், அதர்னா வழி நண்பர்களே. இங்கே அதர் வினாய் அப்படிங்கிறது இருக்குது பார்த்தீங்களா? அதர்னா வழி, வினாய்னா வினவி, வினவினா கேட்டுன்னு அர்த்தம். அதாவது வினாய் அப்படின்னா வினவி, வினவினா கேட்டுன்னு அர்த்தம். அசைவில்லா அப்படின்னா இங்கே வந்து அசைவில்லா, அதாவது அசையாமல் இருக்கிறது அப்படிங்கிறது பொருள் அல்ல. அசைவில்லா அப்படின்னா அசைக்க முடியாத, அதாவது தளர்ச்சி இல்லாத ஒரு ஊக்கம் தான் இங்கே அசைவில்லா என்று சொல் வந்து குறிக்கிறது. உழைனா மாட்டு நண்பர்களே. உழை அதாவது உடையான் உழை அப்படின்னா உடையான் இடத்தில் என்று பொருள்படுகிறது. இங்கே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது உழைனா மாட்டு அப்படின்னா இடத்தில். இப்போ குறளுக்கான பொருள், தளர்ச்சி இல்லாத ஊக்கமுடையவனிடம், அதாவது அசைவிலா ஊக்கம் உடையான் உழை, பொருட்செல்வமானது வழிகேட்டு வந்து சேரும், ஆக்கம் அதர்வினாய் செல்லும். இதுதான் குறளினுடைய பொருள். இப்போ இதிலிருந்து கேள்வி எப்படி கேட்பாங்கன்னா, அசைவிலா ஊக்கம் உடையவனிடத்தில், அதாவது தளர்ச்சி இல்லாத அசைக்க முடியாத ஊக்கம் உடையவனிடத்தில் ஆக்கம் என்ன செய்யும்னு கேட்கலாம். அல்லது அவனிடத்தில் வழிகேட்டு வருவது எதுன்னு கேட்கலாம். அதாவது ஆக்கம் என்ன செய்யும்னா தானாக வழிகேட்டு ஊக்கமுடையவரிடத்தில் வந்து சேரும். ஆக்கம்னா பொருட்செல்வம் நண்பர்களே, அதாவது செல்வம் அப்படிங்கிறது ஆக்கம். இங்கே முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டிய வார்த்தை என்னன்னா அதர் வினாய், அதாவது தானாக வழிகேட்டு செல்லும். சரி நண்பர்களே, இந்த குறள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ அடுத்த குறளுக்கு போவோம். ஐந்தாவது குறள், வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு. மறுபடியும் படிக்கிறேன், வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு. சொற்பொருளை பார்ப்போம். அணையன அளவு நண்பர்களே, வெள்ளத்தனையன வெள்ளத்தினுடைய அளவு, நீட்டம்னா தண்டு, மலர் நீட்டம்னா இந்த நீர்ப்பூக்கள் இருக்குது பார்த்தீங்களா, இந்த தாமரை அல்லி முதலான அந்த மலரினுடைய தண்டு, அதாவது தண்ணீருக்கு அடியில் இருக்குது அந்த தண்டு தான் இங்கே நீட்டம்னு குறிப்பிடுறாங்க. இப்போ குறளுக்கான பொருளை பார்ப்போம். நீர்ப்பூக்களின் தண்டானது நீரின் உயரத்தை பொறுத்து இருக்கும். அதாவது தண்ணி உயர உயர அந்த நீர்ப்பூக்களின் தண்டானது வளர்ந்துட்டே இருக்கும். அந்த தண்டு வளர்ந்தால் தான் தாமரை அல்லது அல்லி மலர் வந்து தண்ணீர் மேலே வந்து மிதக்கும். அதுபோல் மக்களின் உயர்வு அவர்களுடைய ஊக்கத்தின் அளவு இருக்கும். நம்ம ஊக்கம் வந்து எந்த அளவுக்கு இருக்கிறதோ நம்மளுடைய உயர்வும் அந்த அளவுக்கு தான் இருக்கும். அதைத்தான் வந்து இந்த குறள் வந்து விளக்குகிறது. இப்போ இதிலிருந்து கேள்வி எப்படி கேட்பாங்கன்னா, மக்களின் உயர்வானது எதன் அளவினதாய் இருக்கும் அப்படின்னு கேள்வி கேட்கப்படலாம். அறிவின் அளவினதாய் அல்லது செல்வத்தின் அளவினதாய், ஊக்கத்தின் அளவினதாய், இந்த மாதிரி வந்து ஆப்ஷனில் கொடுக்கலாம். எதன் அளவினதாய்னா ஊக்கத்தின் அளவினதாய் இருக்கும். கேள்வி வந்து இப்படியும் கேட்கப்படலாம். வெள்ளத்தனைய மலர் நீட்டம் அப்படின்னு திருக்குறளில் முதல் பாதியை கொடுத்துட்டு மாந்தரதம் உள்ளத்தனையது உயர்வு அப்படிங்கிறது வந்து ஆப்ஷனில் கொடுத்துருப்பாங்க. நம்ம வந்து இந்த மாதிரியும் பதிலளிக்க வேண்டியது இருக்கும். சரி நண்பர்களே, இந்த குறள் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ அடுத்த குறளுக்கு போவோம். அடுத்த திருக்குறள், உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. இப்போ சொற்பொருளை பார்ப்போம். உள்ளுவதுன்னா எண்ணுவது, தள்ளினும்னா தவறினும், மற்றுனா பின்பு, அதாவது மற்றது அப்படின்னா பின்பு அது, தள்ளாமை அப்படின்னா தவறாத, நீர்த்துனா அந்த தன்மையுடையது, அதாவது தள்ளாமை தன்மையுடையது அப்படிங்கிறத நீர்த்து அப்படிங்கிறது விளக்குகிறது. இப்போ குறளுக்கான பொருள், உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல் அப்படின்னா எண்ணுவதெல்லாம் பெரிதாக எண்ண வேண்டும் அப்படின்னு முதல் மூன்று வார்த்தைகள் வந்து கூறுகிறது. மற்றது பின்பது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து, அதாவது அது தவறினும் அது வந்து தவறாமை போலவே தான் எண்ணப்படும். அதாவது விதியால் அது நடக்காவிட்டாலும் நடந்ததை போலவே போற்றப்படும். அதுதான் இந்த குறளுக்கான பொருள். தள்ளினும் தள்ளாமை நீர்த்து அப்படின்னா தவறினும் அது தவறாமை போலவே எண்ணப்படும் அப்படிங்கிறது தான் இந்த வார்த்தைகளுக்கான பொருள். இப்போ இதிலிருந்து கேள்வி எப்படி கேட்பாங்கன்னா, தள்ளினும் தள்ளாமை நீர்த்து எது அப்படின்னு டைரெக்டாக திருக்குறள் அந்த குறளில் உள்ள சொற்களிலிருந்து கேள்விகள் வந்து கேட்கப்படலாம். தள்ளினும் தள்ளாமை நீர்த்து, அதாவது தவறினும் தவறாமை போலவே எண்ணப்படுவது எதுன்னு கேட்டோம்னா உயர்வான எண்ணம், அதாவது உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் தான். இந்த குறள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறேன். இப்போ அடுத்த குறளுக்கு போவோம். அடுத்த குறள், சிதைவிடுத்து ஒல்கார் உரவோர் புதையம்பின் பட்டுப்பாடு ஊன்றும் களிறு. மறுபடியும் படிக்கிறேன். சிதைவிடுத்து ஒல்கார் உரவோர் புதையம்பின் பட்டு பாடூன்றும் களிறு. இப்போது சொற்பொருளை படித்தாவே இந்த குறளுக்கான பொருள் வந்து நமக்கு தெரிஞ்சிடும். சிதை விடத்துனா அழிவு வந்த விடுத்து, அதாவது அழிவு வந்த போதிலும். ஒல்கார் அப்படின்னா தளர்ச்சி அடையார். உறவோர் அப்படின்னா ஊக்கமுடையார், அதாவது மனதில் உரமுடையோர் அப்படிங்கிறாங்க பார்த்தீங்களா, ஊக்கமுடையோர். புதையம்பின், அதாவது புதையம்புனா அம்பு கட்டுன்னு சொல்லலாம், அதாவது நிறைய அன்புகள் சேர்ந்த ஒரு தொகுதின்னு சொல்லலாம். புதையம்பு அப்படிங்கிறது அன்புகள் வந்து உடலை துளைச்சிருக்கிறது அப்படின்னு வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் அம்புக்கட்டு என்பதுதான் சரியான பொருள். பாடூன்றும்னா பெருமையை நிலைநிறுத்தும், அதாவது பாடூன்றும்னா பெருமையை நிலைநிறுத்தும். களிறு அப்படின்னா யானைன்னு சொல்லலாம், போர் யானைன்னு சொல்லலாம். இப்போ வந்து மறுபடியும் குறளுக்கு வருவோம். சிதைவெடுத்து ஒல்கார் உறவோர் அழிவு வந்த போதிலும் தளர்ச்சி அடையார் ஊக்கமுடையோர். புதையம்பின் பட்டு, அதாவது நிறைய அம்புகள் உடலை துளைத்த போதிலும் பாடூன்றும் களிறு, தனது பெருமையை நிலைநிறுத்தும் யானை அப்படிங்கிறதா இது வந்து விளக்குறது. இப்போ நம்ம வந்து பொருளை படிப்போம். உடல் முழுவதும் அம்புகளால் துளைக்கப்பட்டாலும் போர் யானையானது தன் பெருமையை நிலைநிறுத்தும். அதுபோல ஊக்கமுடையவர் வந்து தன் உயர்வுக்கு அழிவு வந்த விடத்தும், அதாவது நம்ம வந்து உயரணும்னு நினைக்கிறோம், ஆனால் அந்த உயர்வுக்கு வந்து ஒரு தடை வருகிறது அப்படிங்கும்போதும் மனம் தளராமல் தன் பெருமையை நிலைநிறுத்துவார். அதாவது தோல்வி வந்தாலும் வந்து தொடர்ந்து போராடுவார் அப்படிங்கிறது தான் இந்த குறள் வந்து நமக்கு விளக்குறது. இப்போ இதிலிருந்து கேள்வி எப்படி கேட்பாங்கன்னா, ஊக்கமுடையார் தம் உயர்வுக்கு அழிவு வந்தாலும் எதை போன்று தம் பெருமையை நிலை நிலைநிறுத்துவார், அதாவது எதை போன்று அப்படின்னு கேட்கப்படலாம். அம்புகளால் துளைக்கப்பட்ட போர் யானையை போன்று. சாதாரண போர் யானை இல்லைங்க, அம்புகளால் துளைக்கப்பட்ட போர் யானையை போன்று. போர் யானை வந்து நண்பர்களே, அம்புகள் வந்து அதன் உடலை துளைத்திருந்தாலும் அது வந்து பயந்து ஓடாமல் அந்த போர்க்களத்தில் வந்து நின்று போராடுமாம். அதைத்தான் வந்து திருவள்ளுவர் வந்து உவமையாக கூறியிருக்கிறார். இப்போ அடுத்த குறளுக்கு போவோம். அடுத்த குறள், உள்ளம் இலாதார் எய்தார் உலகத்து வல்லியம் எனும் செருக்கு. உள்ளம் இலாதார் எய்தார் உலகத்து வல்லியம் எனும் செருக்கு. அதாவது உள்ளம் ஊக்கமுடைய உள்ளம் இல்லாதவர், இல் அதாவது இல்லாதவர், எய்தார் பெறமாட்டார், உலகத்து வல்லியம் இந்த உலகத்தில் வந்து வள்ளல் தன்மை என்னும் செருக்கு, செருக்குனா பெருமை, வள்ளல் தன்மை என்னும் பெருமை வந்து அவர் அடைய மாட்டார். சொற்பொருளை பாருங்கள். உள்ளம்னா ஊக்கம், ஊக்கம் அப்படிங்கிறது உள்ளம். எய்தார்னா பெறமாட்டார், எய்துவர் அப்படின்னா பெறுவார், எய்தார் அப்படின்னா பெறமாட்டார். வல்லியம் அப்படின்னா வள்ளல் தன்மை நண்பர்களே, வல்லியம்னா வள்ளல் தன்மை. செருக்குன்னா இங்கே வந்து பெருமைன்னு அர்த்தம்.
இப்போ குறளுக்கான பொருள், ஊக்கம் இல்லாதவர் இந்த உலகத்தில் தாம் வள்ளல் தன்மை உடையவர் என்னும் பெருமையை அடைய மாட்டார். ஈஸியாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்போ கேள்வி வந்து உள்ளம் இல்லாதார் எய்தார் எது அப்படின்னு மொட்டையாக கொடுத்துட்டு ஆப்ஷனில் வந்து சில வரிகளை வந்து ஆப்ஷன்களை கொடுத்தாங்கன்னா நம்ம வந்து எப்படி எழுதுவோம்? அதாவது உள்ளம் இல்லாதவர் எதை பெற மாட்டார்னு பார்த்தோம்னா, இந்த உலகத்தில் நான் வந்து எல்லாருக்கும் கொடுக்கும் வள்ளல் என்னும் பெருமையை வந்து அவர் பெற மாட்டார். அதாவது உலகத்து வள்ளியம் என்னும் செருக்கு. இந்த வார்த்தைகளை ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த குறள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புகிறேன் நண்பர்களே. இப்போ அடுத்த குறளுக்கு போவோம். அடுத்த குறள், பரியது கூர்ங்கோட்டதாயினும் யானை வெறுவும் புலிதாக்குறின். மறுபடியும் படிக்கிறேன். வரியது கூர்ங்கோட்டதாயினும் யானை வெறுவும் புலிதாக்குறின். நண்பர்களே, இந்த குறளை படிக்கும்போது உண்மையாகவே ஒன்றும் புரிந்திருக்காதுன்னு நான் நம்புகிறேன். ஆனால் இது வந்து மிகவும் எளிமையான குறள் தான். இப்போ சொற்பொருளை பாருங்கள். பரியதுன்னா பருத்தது, வரியதுன்னா பருத்தது, கோடுனா கொம்பு தந்தம். அதாவது வரியது கூர்ங்கோட்டதாயினும், அதாவது பருத்தது கூர்மையான தந்தங்களை உடையதாயினும் யானை வெறுவும் புலி தாக்குறின். வெறுவும்னா அஞ்சும், தாக்குறின்னா தாக்கினால். அதாவது வரியது கூறுங்கோட்டதாயினும் யானை வந்து உடல் பருத்ததாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அதன் தந்தங்கள் வந்து கூர்மையாக பார்ப்பதற்கே பயமாக இருக்கிறது. ஆனால் அந்த யானை வந்து உருவத்தில் சின்னதாக இருக்கிற புலி வந்து தாக்கினால் அந்த யானை பயப்படும். அதுதான் இந்த குறள் விளக்கிறது. வெறுவும் அப்படின்னா அஞ்சும், புலி தாக்குறின் அப்படின்னா புலி தாக்கினால். இப்போ உங்களுக்கு பொருள் புரிஞ்சிருக்கும். யானை பருத்த உடல் மற்றும் கூர்மையான தந்தங்களை கொண்டிருந்தாலும் புலி தாக்கினால் அஞ்சும். அதுபோல ஊக்கம் கொண்டவர் முன் பெரிய பிரச்சனைகளும் அஞ்சும். நம்ம ஊக்கமாக இருந்தோம்னா எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் வந்து நம்மை கண்டு அஞ்சும். இதுதான் வந்து இந்த குறள் வந்து விளக்குகிறது. இந்த குறளிலிருந்து எப்படி கேள்வி கேட்பாங்கன்னா, இந்த குறளில் ஊக்கமுடையவருக்கு ஓமையாக கூறப்பட்டது எது? இப்படியும் கேள்வி கேட்கப்பட வாய்ப்பு இருக்கிறது. அதாவது இந்த மாதிரி கேள்வி கேட்ட நண்பர்களே, ஆப்ஷனில் வந்து குதிரை, புலி, யானை, அப்புறம் வந்து கழுதை இந்த மாதிரி ஆப்ஷன் கொடுத்தாங்கன்னா சிலர் வந்து தவறாக எழுத வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா அப்படின்னா பரி அப்படின்னா சிங்கம்னு அர்த்தம், குதிரைன்னு அர்த்தம், யானைன்னு வார்த்தை இருக்குது, புலின்னு வார்த்தை இருக்குது. இந்த குறளுக்கான பொருள் தெரியலன்னா இந்த கேள்வியினுடைய பதிலை வந்து நம்ம தவறாக எழுத வாய்ப்பு இருக்கிறது. அப்போ இந்த குறளுக்கான பொருளை வந்து நம்ம நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். இதற்கான ஆன்சர் வந்து புலி. ஊக்கமுடையவருக்கு ஓமையாக கூறப்பட்டது புலி. இந்த குறள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புகிறேன் நண்பர்களே. இப்போ அடுத்த குறளுக்கு போவோம். இந்த அதிகாரத்தினுடைய கடைசி குறள் நண்பர்களே. இந்த ஊக்கமுடைமை அதிகாரம் வந்து திருக்குறளில் இரண்டாவது பாலான பொருட்பாலில் இந்த ஊக்கமுடைமை அதிகாரம் இருக்கிறது. இப்போ குறளுக்கு போவோம். உரம் ஒருவருக்கு வெறுக்கை அஃதிலார் மரமக்கள் ஆதலை வேறு. நண்பர்களே, இந்த குறளுக்கான பொருள் தெரியலன்னா மக்கள் இதனுடைய பொருளை எப்படி எடுப்பாங்கன்னா, உரம் ஒருவருக்கு வெறுங்கைன்னு பொருள் எடுப்பாங்க. அத் அஃதிலார் மரமக்கள் ஆதலை வேறுன்னு தவறாக பொருள் கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. அதனால தான் ஒவ்வொரு அதிகாரத்திலும் நம்ம அனைத்து குறள்களையும் வந்து தெளிவாக படிக்கிறோம். இப்போ வந்து சொற்பொருளை பார்ப்போம். உரம் அப்படின்னா ஊக்கம் நண்பர்களே. உரம் ஒருவருக்கு அப்படின்னா ஊக்கம் ஒருவருக்குன்னு அர்த்தம். வெறுக்கைனா இங்கே வந்து செல்வம், அதாவது வெறுக்கைனா செல்வம் அர்த்தம் நண்பர்களே. ஆனால் இங்கே வந்து திண்ணிய அறிவுன்னு பொருள்படுகிறது. வெறுக்கைனா இந்த குறளை வந்து திண்ணிய அறிவு என்று பொருள். இப்போ இந்த குறளுக்கான பொருளை பார்ப்போம். ஊக்கம் ஒருவருக்கு திண்ணிய அறிவாகும், அதாவது உரம் ஒருவருக்கு வெறுக்கை. அஃதிலார் மரமக்கள் ஆதலே வேறு அப்படின்னா ஊக்கம் இல்லாதவர் மரங்களைப் போல்வர். மரங்களுக்கும் அவர்களுக்குமான வேறுபாடு அவர்கள் மனித வடிவில் இருப்பதுதான். அதாவது மக்கள் ஆதலே வேறு, வேறுனா வேறுபாடு. அதாவது அஃதிலார் மரம்னா அது இல்லாதவர் மரம், ஊக்கம் இல்லாதவர் மரம். மக்கள் ஆதலே வேறுனா அவர்கள் வந்து மக்களாக இருப்பதுதான் வேறுபாடுன்னு இந்த குறள் கூறுகிறது. கேள்வி எப்படி கேட்கப்படலாம்னா, ஒருவருக்கு வெறுக்கை எதுன்னு கேட்கலாம். அதாவது வெறுக்கை அப்படிங்கிறத நம்ம வந்து வெறுங்கை அப்படின்னு நம்ம வந்து தவறாக எடுத்துக்கூடாது. வெறுக்கை அப்படின்னா திண்ணிய அறிவு, எதுனா ஊக்கம். ஒருவருக்கு வெறுக்கை எதுன்னா ஊக்கம், நம்ம வந்து ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்த கேள்வி, ஊக்கம் இல்லாதவர் எதற்கு சமமானவர்? விலங்கிற்கா, புல் இருக்கா, பூண்டு இருக்கா, அந்த மாதிரி வந்து கேள்வி கேட்கப்படலாம். சரியானது வந்து மரத்திற்கு. ஊக்கம் இல்லாதவர் வந்து மரத்திற்கு சமமானவர். அவ்வளவுதான் நண்பர்களே இந்த காணொளி. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் தெரிவிங்க. அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி.